ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு scorpio தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நேற்று பார்த்தோன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு scorpio போட்டோம், உடனே போயிடுச்சு. ஸோ இன்றைக்குமே உங்களுக்காக ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு scorpio, ஒரு தெளிவான வண்டி. நேற்று போட்டது வந்து ஒரு பாதி கண்டிஷன் அப்படின்னா இது 100% ரொம்ப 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 தெளிவான ஒரு வண்டி. இது என்ன மாடல், என்ன பட்ஜெட்டு, வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாம் தான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் லோ பட்ஜெட்டில் நிறைய பெரிய வண்டி போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், வண்டி எவ்வளோ பளபளன்னு இருக்குது அப்படிங்கிறத. ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. வண்டி செம தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடி போஸ்ட் ப்ளஸ் இந்த பெரிய ஹெட்லைட் நமக்கு கொடுத்துருக்காங்க. பம்பரில் இருந்து பேனட்லேருந்து டாப் வரைக்கும் அப்படியே செம தெளிவாக இருக்கும் நமக்கு. இப்போ அப்படியே வண்டியோட ரைட் சைடு காட்டுறேன் பாருங்கள். ரைட் சைடுமே சேம் அதே மாதிரி தான், எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. செம தெளிவாக இருக்கும். ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டு, டிங்கர் வேலை எதுவுமே கிடையாது. ரன்னிங் போர்டெலாம் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். டயர் 4 டயரும் பார்த்தோன்னா நமக்கு புது டயர் தான். நமக்கு அண்டர் சேஸ் வரைக்கும் செக் பண்ணியாச்சு, ரஸ்ட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அண்டர் சேஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள், 4 டயர் புதுசு. பாருங்கள், அப்படியே பாடி அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். செம்ம தெளிவான ஒரு பாடி. இப்போ அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே ரொம்ப தெளிவாக இருக்கும். நமக்கு டோர்லலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ட்டோ பெரிய அளவில் ஸ்க்ராட்சோ எதுவுமே பார்க்க முடியாது. ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். பாருங்கள், லெஃப்ட் சைடுமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். எங்கேயுமே ஸ்க்ராட்ச் டென்ட்டு இல்லை, நீட்டாக இருக்கும் வண்டி. டயர் பாருங்கள், 4 டயருமே நமக்கு புது டயர் தான். ஸோ ஓவரால் நமக்கு எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்ததாக இப்போ நான் அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு சென்ட்ரல் லாக் வித் ரிமோட் கீயுமே இருக்குது. ரிமோட் கீயுமே நமக்கு ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பாருங்கள், சீட் கவர் எல்லாமே செம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ஸ்டேரிங்கை பார்த்தாலே தெரியும் வண்டி செம குவாலிட்டியான வண்டி அப்படிங்கிறது. ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. டேஷ்போர்டு பாருங்கள், ஓவரால் டேஷ்போர்டு, ரூஃப் இந்த மாதிரி தான் இருக்குது. ரூஃப் ஏசி இருக்குது. 4 விண்டோவுமே வந்து நமக்கு பவர் விண்டோ, 4மே ஒர்க்கிங்கில் இருக்குது. 4மே ஏறும் இறங்கும், அதிலலாம் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. இப்போ பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். பேக் சீட்டுமே சேம் அதே கண்டிஷன் தான். செம்ம தெளிவான ஒரு சீட்டு, சீட் கவர் எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். ரூஃப் ஏசி இருக்குது. ரூஃப் ஏசி நமக்கு ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. தேர்ட் ரோ பாருங்கள், தேர்ட் ரோவுமே சேம் அதே மாதிரி தான், நல்லா நீட்டாக இருக்குது நமக்கு. ஓவரால் எக்ஸ்டீரியர் ப்ளஸ் இன்டீரியர் ரெண்டுமே வந்து இந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் அதை விட பெட்டராகவே சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. இப்போ அப்படியே நம்ம அந்த ஸ்கார்பியோவை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஏசி சஸ்பென்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதான் இந்த வண்டியோட கீ. நமக்கு ரிமோட் கீ எல்லாமே நமக்கு ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இப்போ அப்படியே கீ போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டி கீ ஆன் ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு அடியில் நமக்கு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம ஏசியை ஆன் பண்ணிக்கலாம். ஏசி வந்து ஆன் ஆயிடுச்சு. அந்த போட்ட உடனே நமக்கு வந்து அந்த கூலிங் வந்து அப்படியே நமக்கு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு ஏசி கூலிங் நல்லா இருக்குது. இப்போ அப்படியே டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட ஃபஸ்ட் கியர் போட்டேன். கியர் எல்லாமே நல்லா நைஸாக விடுது பாருங்கள். அப்படியே கிளச்சில் இருந்து காலை எடுத்த உடனே வண்டி மூவ் ஆகுது. டார்க்காக இருக்குது வண்டி அந்த அளவுக்கு. இப்போ அடுத்ததாக அப்படியே நம்ம வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். ஸ்டேரிங் பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பவர் ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு விரலாலேயே நம்மளால் மூவ் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு பவர் ஸ்டேரிங் நல்லா இருக்குது. ஹாரனுமே வந்து இந்த வண்டிக்கு ஏற்ற ஹாரன் வச்சுருக்காங்க. நல்லா சவுண்டாக இருக்குது. செகண்ட் கியர் போட்டு அப்படியே மூவ் பண்ணுறேன். கிளச்சு எல்லாமே நமக்கு நல்லா தண்ணி மாதிரி இருக்குது. ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. கிளச்சை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே செகண்ட் கியரில் அப்படியே வண்டியை புஷ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டியோட பவர் சூப்பராக இருக்குது. நமக்கு ஒரு ஓல்டு வண்டி ஓட்டுறோம் அப்படிங்கிற ஃபீலே இல்லை. வண்டி காலை வச்ச உடனே நமக்கு அப்படி ஒரு சீர்ற ஃபீல் நமக்கு இருக்குது. தேர்ட் கியரில் போயிட்டுருக்கு. இப்போ அப்படியே ஃபோர்த்து மாற்றிட்டேன். 5 கியருமே போட்டாச்சு. 5 கியருமே வந்து பர்ஃபெக்டாக ஸ்மூத்தாக உழுது. எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. வண்டி ஏசி கூலிங் ஆகட்டும் எல்லாமே வண்டி ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. இப்போ பாருங்கள், அப்படியே நான் அந்த ஸ்பீடு பிரேக்கரில் ஏற்றுறேன், எவ்வளோ ஸ்மூத்தாக ஏறி இறங்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதே ஸ்பீடில் தான் விடுறேன் பாருங்கள். நமக்கு எந்த விதமான சவுண்டுமே இல்லை உள்ள. நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. சஸ்பென்சர் நாலுமே நல்லா இருக்குது. இப்போ அடுத்த ஸ்பீடு பிரேக்கர் பாருங்கள்.
ஸ்லோ பண்ணாமல் ஏற்றினாலும் உள்ள எந்த விதமான சவுண்டுமே இல்லை, நாய்ஸ் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக ஏறி இறங்குது. ஸோ ஓவரால் வண்டி வந்து டிரைவ் பண்ணுறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. மெக்கானிக்கல் ரீதியாகவும் சரி, டிங்கரோ அந்த மாதிரி சம்மந்தமாகவும் சரி, எந்த ஒரு வேலையும் இல்லை. வண்டி வந்து 100% பக்காவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு scorpio பார்க்குறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் scorpio, ஒரு டாப் மாடல், 2004. 2004ஆக இருந்தாலும் பார்த்துருப்பீங்க, வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் செம தெளிவாக இருக்கும். டயரு, இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஷன் சொல்லிட்டு எந்த வேலையும் பார்க்காம டீசல் மட்டுமே போட்டு ஓடக்கூடிய ஒரு தெளிவான scorpio. FC கிடையாது, எஃப்சி வந்து முடிஞ்சிருச்சு. எஃப்சி மட்டும் காட்டுற கண்டிஷன். ஒரு 15,000 ரூபா இருந்தது அப்படின்னா நம்ம எஃப்சி ஒரு 5 வருஷத்துக்கு காமிச்சு கொடுத்துடலாம். ரெண்டு ஓனர் வண்டி பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிஷன் நான் காமிச்சிருப்பேன். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 1,98,000 ரூபா மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வந்து வண்டியை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வண்டி பிடிக்காமல் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.